எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் ஔவையார் அருளி செய்த மூதுரை பாடல் எண் மூன்று படிக்கலாம் வாங்க. இன்னா இளமை வறுமை வந்து எய்திய கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாள் அல்லா நாள் பூத்த நன் மலரும் போலுமே ஆள் இல்லா மங்கைக்கு அழகு. இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். நமது இளமை காலத்தில் நமக்கு வறுமை மட்டுமே நம்மளுடைய வாழ்நாளில் இருந்துச்சு அப்படின்னா அதனால் நமக்கு துன்பம் மட்டும்தான் கிடைக்கும், எதையும் பெற்று அனுபவிக்க முடியாது. அதே வயதான முதுமை காலத்தில் நம்மக்கிட்ட நிறைய செல்வம் இருந்தாலும் அதனாலையும் துன்பம் மட்டும்தான் நேரிடும், அதை பெற்று அனுபவிக்க முடியாது. அதே பருவம் இல்லாத காலத்தில் பூக்கின்ற பூக்களும் துணைவன் இல்லாது கணவன் இல்லாத பெண்களின் அழகும் வீண் என ஔவையார் நமக்கு இந்த பாடலில் குறிப்பிடுகிறார்.